நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ கலையரசியின் அன்பான வணக்கங்கள். இருபத்தி ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை அன்று சனி பகவான் அதிசாரம் பெற்று மகரத்திலிருந்து கும்பத்திற்கு நகர்கிறார். அதே நேரம் நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று வக்ரகதி அடைந்து கும்பத்திலிருந்து மகரத்திற்கு வந்து பின்பு ஐப்பசி ஆறாம் தேதி இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பத்தி ஆறுக்கு வக்ர நிவர்த்தி பெறுகிறார். கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி இரண்டு நாட்கள் சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த மாதிரி வக்ரகதி அடையும் போது ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத என்பதை பற்றி தெளிவாக சொல்வதற்கு திண்டுக்கல்லிலிருந்து ஜோதிட சாம்ராட் திரு ஹரிஹர சர்மா ஐயா அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட கேட்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அன்பான மீனராசி நேயர்களே, தங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் சஞ்சாரம் செய்து வந்த சனி பகவான் இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று அதிசாரம் பெற்று மகத்திலிருந்து கும்பத்திற்கு பெயர்கிறார். அதாவது தங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் வருகிறார். அப்படி வரும்போது நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்றைக்கு வக்ரகதி அடைகிறார். அடைந்து இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று வக்ர நிவர்த்தி பெறுகிறார். நிவர்த்தி பெறும் அதாவது அதிசாரம் வாங்கும் போது பார்த்திங்கன்னா சனி பகவான் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு வராரு. அப்போ பார்த்திங்கன்னா அங்கே ரெண்டுக்கும் பத்துக்கும் உடைய செவ்வாய் பகவான் கூடயும் சேர்ந்து இருக்கிறார். சாரி, ரெண்டுக்கும் ஒம்போதுக்கும் உடைய செவ்வாய் பகவான் கூட சனி பகவானும் பன்னிரெண்டாம் இடத்தில் சேர்ந்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது அதிசாரம் வாங்கும்போது எப்படி இருக்கும், அதே நேரத்தில் திருப்பி வக்ரகதி அடைந்து மகரத்திற்கு வரும்போது என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்க ஐயா.
மீனராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு லாபாதிபதி அதிசாரம் பெற்று விரயத்திற்கு வருகிறார். பிறகு விரயத்திலே வக்ரகதி அடைந்து மறுபடியும் லாபஸ்தானத்திற்கு செல்கிறார். அவர் வக்ரகதியில் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாட்கள் சஞ்சரித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் விரயஸ்தானத்திலும் லாபஸ்தானத்திலும் இரண்டு இடத்திலுமே சஞ்சரிக்கிறார். இப்போ லாபாதிபதியாக சனி இருக்கும்போது நற்பலன்களையும், விரயாதிபதியாக பார்க்கும்போது எதிர்மனை விளைவுகளையும் தரக்கூடியவர் தான் இந்த சனி பகவான். அதே சமயம் உங்கள் ராசியில் ஜென்ம குருவாக வேறு அவர் ராசியாதிபதி அமர்ந்திருக்கிறார். அப்போ இன்னொரு நாலு நாளில் வந்து அது வந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு நாளில் அது அதிசாரம் பெற்று கும்பத்துக்கு வந்துடுறார், விரயஸ்தானத்துக்கு வந்துடுறார். அப்போ ஒன்று ஜென்ம குரு, இன்னொன்று விரயசனி. இந்த ரெண்டு தன்மையிலும் இயங்கும்போது சற்று நீங்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது மிகவும் நல்லது. தேவையில்லாத பொருள் இழப்புகளை ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு.
அப்போ உங்கள் ரெண்டாம் இடத்தை தனஸ்தான அதிசாரத்தில் இயங்கும்போது, அதாவது கும்பத்தில் இருக்கும்போது உங்கள் ரெண்டாம் இடத்தை வந்து அவர் பார்வைப்படுகிறது. அப்போ ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கப்பட்டால் உங்களுடைய வால் வா வாக்கில் இருக்கும் மென்மை குறைந்து வன்மை அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறைய ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தையும் அவர் பார்வையிடுகிறார். ஆறாம் இடம் வந்து ருண ரோக சத்திரஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ ஜென் பொதுவாகவே வந்து ஜென்ம குருவாக இருக்கக்கூடியதினால் இதற்கு எதிர்மறை விளைவுகள் சற்று அதிகமாகவே மீனராசிக்கு நடக்கும். இந்த சுபக்கிருது வருடத்தில் மீனராசிக்கு சற்று எதிர்மறை விளைவு தான் அதிகம் நடக்கும். காரணம் என்ன? ஜென்ம குரு அங்கே இருப்பது. ஜென்மத்திலே ராமர் ஜென்மராம ஜென்மத்தில் வாலி பட் இதை தன் இதை அதாவது சீத்தையை சிறை வைத்தது, ஜென்மராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததுன்னு சொல்லுவாங்க. குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய ஒரு தன்மையை அது ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ அங்கே இருந்துக்கிட்டு உங்கள் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பித்ருஸ்தானம் சொல்லலாம், பாக்கியஸ்தானம் சொல்லலாம். உங்கள் பாக்கியத்தில் குறைகள் ஏற்பட்டு இல்லை பூர்வீக சொத்துக்களில் வில்லங்கங்கள் ஏற்பட்டு அதனால் பூர்வீக சொத்துக்களை இழக்கக்கூடிய தன்மைகள் வரலாம். அப்போ ஒரு ஏற்கனவே உங்கள் ரெண்டாம் இடத்தை அவர் பார்க்குறது அப்படிங்கிறது வந்து வாக்கு வன்மை. அப்போ உங்களுடைய பேச்சினால் வர வேண்டிய சொத்து கூட உங்களுக்கு வராமல் போகலாம். இந்த சொத்து நமக்கு தான் கிடைக்கும்னு இருக்கிறோம். அவன் தேவையில்லாமல் பேசி விட்டுக்கிட்டு அனாவடி கொஞ்சம் அநாகரிகமான பேச்சுக்களின் மூலம் கொடுக்கணும்னு நினச்சவங்க கூட என்ன இவ்வளோ பேச்சு பேசுகிறா, வந்து வேறு எதுக்கு நம்ம கொடுக்கணும், உன்னால் ஆனதை பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்புறம் வீட்டில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கும் போதும் திட்டுவாங்க, உன்னை யார் இப்படிலாம் பேச சொன்னதுன்னு. இந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு உள்ளேயும் எதிர்ப்பு, வீட்டுக்கு வெளியும் எதிர்ப்புங்கிற ஒரு தன்மையெல்லாம் வந்து ஏற்படும். தந்தைக்கு காரியங்கள் செய்யக்கூடிய காலகட்டங்கள் கூட வரலாம். இது தந்தைக்கு கண்டங்கள் ஏற்பட கூட வரலாம். ஏன்னா ஆயுள் காரகன் அல்லவா சனி. அப்போ கர்ம வினைக்கு ஏற்ப உங்களுக்கு கர்ம வினை செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை கூட அந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்கலாம். அவருடைய தன்னுடைய பத்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு மீன ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை அவர் பார்ப்பது. இது எல்லாமே சற்று எதிர்மறை விளைவுகள் தான். அப்போ தந்தை வசியத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டும். இல்லை தந்தையிடம் விரோத போக்கை கடைப்பிடிப்பதை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் அல்லது நிறுத்தி கொள்ள வேண்டும். இவை அனைத்துமே நீங்கள் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் யோசித்து தான் நடந்துக்கணும். ஆறாம் இடம்ங்கிறது வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல நீங்கள் பார்க்கும்போது ஏற்கனவே ஜென்ம குரு, ஆறாம் இடத்தை சனி பகவானுடைய பார்வை வேறு. இப்போ இந்த மாதிரி சொன்னால் தேவையற்ற விரயங்கள், இல்லை கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள், உடல்நல குறைவுனால மருத்துவ செலவுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை, இது எல்லாமே வருவதற்கு சாத்தியக்கூறுகள். இவை அனைத்திற்குமே காரணமாக இருப்பது உங்களுடைய வன்மையான நடைமுறை, வன்மையான பேச்சுவார்த்தைகள், கோபதாபங்களை நீங்கள் காட்டுவது, இவை அனைத்தும் தான் அங்கு சற்று காரணமாக இந்த மீன ராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு தன்மை இங்கு வெளிப்படுத்துகிறது.
இதே குரு பகவான், இது மன்னிக்கணும், இதே சனி பகவான் பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அவர் வந்து அந்த வக்ரகதியிலே இயங்கி மறுபடியும் கும்ப மகர ராசிக்கு அவர் வந்து வந்து விடுகிறார். அப்போ மகர ராசி என்பது உங்களுக்கு லாபஸ்தானம். பதினோராம் இடத்தில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் லாபத்தை கொடுக்கும். அப்போ வந்து அவர் பதினோராம் இடத்துல வக்ரகதியில் இயங்கிக் கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்கள் ராசி தனக்காரகன் குரு உங்கள் ராசியிலே ஜென்ம குருவாக இருப்பால் அந்த ஜென்ம குரு என்ற பிரச்சனையை தீர்ந்து உங்களுக்கு வருமானத்திற்கு வழி சேர்க்கக்கூடிய ஒரு தன்மையை கண்டிப்பாக அது ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா சாதாரண சனியோட பார்வைக்கும் வக்ர சனி பார்வைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அப்போ வக்ர சனி அந்த மாதிரி பார்க்கறதுனால உங்களுக்கு அது வந்து சற்று மேன்மையை தரும், ஒரு உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய தன்மைகளை கண். இதெல்லாம் எப்போ பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்குமே வக்ரச்சனியாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சமயம். அது மாத்திரம் இல்லாமல் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்கும். பூர்வ புண்ணிய காரகன் ஆகிய குரு நீங்களும் இப்போ இந்த ஜென்ம கர்மகாரண சனி ரெண்டு பேருமே உங்கள் அஞ்சாம் இடத்தை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அப்போ அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது குழந்தைகள் விஷயத்தில் சற்று குதூகூலமான நிகழ்ச்சிகள், குதூகூலமான வைபவங்கள், குழந்தைகளால் ஒரு கௌரவம் ஏற்படுத்துதல், குழந்தைகளால் ஒரு மற்ற மகிழ்ச்சி ஏற்படுத்துதல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடப்பது சாத்தியம். என் குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கலாம். சின்ன குழந்தைகள் கேளிக்கைகளில் அதிகமாக நாட்டம் பெற்று அதிகமாக ஒரு ப்ரைஸ் எல்லாம் வாங்கி ஒரு சந்தோஷமான மனசினை உண்டாக்கலாம். இவை அனைத்துமே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இங்கு கண்டிப்பாக நடக்கும். இதே சமயத்தில் இவர் வக்ரச்சனியாக இருந்து கும்பத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில் சுக்கிர பகவானும் உங்கள் ராசிக்கு வந்து விடுவார். அப்படி இருக்கும்போது குரு சுக்கிரன் இரண்டுமே பாவக்கத்தாரி தோஷத்தில் சில நாட்கள் கண்டிப்பாக சஞ்சரிக்க வேண்டிய ஒரு காலம் வரும். அது இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும். அதை பற்றி ஒரு தனிப்பதிவு நாங்கள் கொடுத்துருக்கேன் ஏற்கனவே. குரு சுக்கிரன் இரண்டுமே பாபக்கத்தரையில் சிக்குவதால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்னங்கிறதெல்லாம் நான் ஏற்கனவே இந்த யூடியூப் சேனலில் நம்ம கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் வந்து கேட்டுக்கங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கக்கூடிய குரு பகவான் மறுபடியும் மகர ராசியத்தில் சஞ்சரிக்கும் பொழுது அவர் அங்கிருந்து உங்கள் ராசியை பார்ப்பது என்பது சற்று ஒரு நற்பலன்களை கண்டிப்பாக கொடுப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன. திருமண பந்தங்கள் ஏற்படலாம், திருமண விஷயங்களாக பேச்சுவார்த்தைகளை நடக்கலாம். ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் பூர்வ புண்ணியம் பலம் பெறும், குலதெய்வ ஆலயங்களுக்கு சென்று வழிபடக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இவை அனைத்துமே கண்டிப்பாக நடக்கும். அங்கிருந்து கொண்டு அந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தை வேறு பார்வை செய்கிறார். அப்போ எட்டாம் இடத்தை எட்டாம் இடம் வந்து அவருக்கு உச்சஸ்தானம். சனி பகவானுக்கு உச்ச நிலையில் இருக்கக்கூடிய ஸ்தானம் தான் அந்த அஷ்டமஸ்தானம். அந்த அஷ்டமஸ்தானத்தை குரு பார்ப்பது என்பது உங்களுக்கு வந்து ஆயுளில் சற்று விருத்தி ஏற்படும், கொஞ்சம் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஆனால் எட்டில் வந்து குரு எட்டில் வந்து சனி பார்க்கறதுனால வந்து விபத்துக்கள் ஏற்படுமோ நீங்கள் நினைக்க வேண்டிய அவசியம் இங்கே கிடையாது. ஏன்னா ஜென்ம குருவாக இருந்து அவர் ஒரு பாதிப்பை கொடுத்துட்ருக்கிறாரு. அந்த ஜென்ம குருவோட பாதிப்பை மகரத்திலிருந்து சனி பகவான் பார்வை செய்யும் பொழுது அந்த ஜென்ம குரு என்ற தன்மையை விலகி அவர் நற்பலன்களை கண்டிப்பாக வழங்கக்கூடிய ஒரு தன்மை கண்டிப்பாக கொடுப்பார். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை வர குரு கண்டிப்பாக பார்க்கும்போது சனி பகவானும் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பது ஆயுள் பலம் விருத்தியெல்லாம் ஏற்படும். ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தியதாம் என்ற சொல்லுக்கு ஏற்ப ஒரு நற்பலன்கள் கண்டிப்பாக அது கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை தான் உங்களுக்கு கொடுக்கும். ஆக இந்த கும்பத்தில் அவர் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் என்று சொல்லப்போனால் இருபத்தொம்போது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை சற்று எச்சரிக்கையான காலகட்டங்களாகவும், அதற்கு பிறகு இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை ஒரு நல்ல காலமாகவும் கண்டிப்பாக மீனராசிக்கு வரும். சற்று பொறுமையை கடைபிடிப்பது மிகவும் சாலச் சிறந்தது. வெளிவட்டார தொடர்புகள் ஏற்படலாம், வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படலாம். இவை அனைத்துமே நடப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கின்றன.
ம் ஐயா, இந்த ராசிக்காரர்களுக்கு ஏதாவது பரிகாரங்கள், ஏன்னா முடியாமல் இருக்கும்போது நல்ல பரிகாரங்களும் அது மாதிரி எளிமையான பரிகாரங்களையும் சேர்த்து சொல்லுங்க.
ஆமாம், இதை வந்து பொதுவாகவே வந்து மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் வந்து அடுத்து குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பலனை கண்டிப்பாக கொடுக்கும். அப்போது சனி பிரதோஷத்துக்கு அதிக முக்கியத்துவம் வந்து கொடுக்கணும். சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் அது வளர்பிறை பிரதோஷமாக தேய்பிறை பிரதோஷமாக அதிக முக்கியத்துவத்தை கொடுப்பது மிகவும் சாலச் சிறந்தது. அரச மரத்தை சுற்றி வருவது ஒரு அற்புத நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். பைரவர் வழிபாடும் உங்களுக்கு ஒரு நல்ல நிலையை கொடுக்கும். அது மட்டும் அல்லாமல் உங்கள் ராசியில் தான் உங்கள் ராசியாதிபதியின் இன்னொரு ராசியான தனுசுல தான் ஆஞ்சநேயர் ஜனனம் எடுத்தது. ஆகையால் ஆஞ்சநேயருக்கு வந்து சனிக்கிழமை என்று வடைமாலை சாற்றி இல்லை வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்தனா ஒரு அற்புத பலன்களை கண்டிப்பாக அடையலாம். ஆக இந்த பரிக இந்த இறை வழிபாட்டின் மூலம் கெடுபலன்களை குறைத்துவிட்டு நற்பலன்கள் ஏற்படுவதற்கு வழி எடுத்து செய்வ வழி நிறையவே இருக்கிறது. அதை பயன்படுத்தி நீங்கள் எல்லாம் சற்று எச்சரிக்கையோடு செயல்படுவது சாலச் சிறந்தது.
ம் ரொம்ப நன்றிங்க. ரொம்ப அழகாகவும் சிறப்பாகவும் சொல்லியிருக்கீங்க. இது எல்லாரும் கேட்டு பயன்பெறுவாங்க. நன்றிங்க.
நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.